வணக்கம் நேயர்களே. பொருள் என்னும் பொய்யா விளக்கம் இருளறுக்கும் எண்ணிய தேயத்து சென்று. பொருள் என்கிற அணையாத விளக்கு சென்ற இடமெல்லாம் வறுமை என்னும் இருளை விரட்டி அடிக்கும். ஒரு பெண்ணின் கையில் கிடைக்கும் இந்த தொகை அவள் குடும்பத்தின் சிறு சிறு பொருளாதார தேவைகளை நிறைவு செய்து வறுமை இருளை அகற்றும் ஒளியாக அமைகிறது.
வேண்டாம், உதவித்தொகை எதுவும் வேண்டாம்.
இலவசங்கள் மக்களை சோம்பேறியாக்குகிறதா? அரசாங்கமே ஏன் பணத்தை கொடுக்க வேண்டும்? வணக்கம். சமூகத்தின் அடித்தளத்தை மாற்றியமைக்கும் திட்டங்களை பற்றி நாம் பேசும்போது இலவசம் என்ற சொல்லை சிலர் விமர்சிக்கிறார்கள். ஆனால் இந்த விமர்சனங்களை மக்கள் எப்படி பார்க்கிறார்கள்? அவர்களுக்கு இது இலவசமா அல்லது உரிமை தொகையா? இந்த திட்டத்தின் உண்மையான சமூக தாக்கம் என்ன என்பதை களத்தில் உள்ள மக்களிடம் நேரடியாக கேட்டறியலாம்.
வருஷம் மகளீர் உரிமை தொகை தௌசண்ட் ருபீஸ் வாங்கிட்டு இருக்கேன். மந்த்லி மந்த்லி கரெக்டாக ஃபிஃப்டீன் அன்னைக்கு என்னோட அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிடும். நான் அது வந்து எயிட்டீன் அன்னைக்கு மந்த்லி மந்த்லி ஆர்டி போட்டிருக்கேன். ஸோ டேரெக்டாக என்னோட அக்கௌண்ட்லேருந்து எயிட்டீன் அன்னைக்கு என் பொண்ணு பேரில் ஆர்டிக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். ஸோ என்னோட பங்களிப்பாக மந்த்லி மந்த்லி என் பொண்ணு பேரில் தௌசண்ட் சேவ் பண்ணுறதுனால எனக்குன்னு ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்கு. குடும்பத்தில் என்னோட மரியாதை உயர்ந்திருக்கு.
அந்த மாதத்தொகை தர்றதுனால என்ன யூஸ்னா, அவங்க சில பேர் வீட்டில் இருக்கிறவங்க வேலை வெட்டிக்கு போ, கணவர் வேலைக்கு போயிட்டாருன்னா எதனா ஒரு கை செலவுக்கு, ஏதோ மாத்திரை செலவுக்கு ஏதோ ஒன்று யூஸ் ஆகுது. மாதம் ஆயிரம் ரூபாய் அது தவறு இல்லை, கொடுக்குறது நல்லது தான். இப்போ ஏதோ முதல்வர் சொல்லிக்கிறாரு, இன்னும் எக்ஸ்ட்ரா தரேன்னுக்கிறாரு. அது எப்போ கொடுப்பாருன்னு தெரியல. அது கொடுத்தாலும் ஜனங்களுக்கு மக்கள் ஏற்றுக்கும்.
மகளிர் உரிமை பற்றி என்னன்னா, போன தடவை நான் போட்டேன். போன தடவை போட்டப்போ வரல. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருந்துச்சு. அப்போ சரி இதை ஏன் விடணும் நான் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ட்ரை பண்ணுவோம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணேன். இப்போ எனக்கு வந்துருச்சு, உரிமை தொகை வந்துருச்சு. நான் அது வாங்கி எனக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு நம்மளுக்கு தேவைப்படுறத நம்ம வாங்கிக்கலாம்ல.
புரியுது.
இப்போ ஆம்பளைகிட்ட கேட்கணுன்னு அவசியம் இல்லைல்ல. நம்ம நம்மளுக்கு என்ன தேவையோ அதை நம்ம தே ஆசைப்பட்டதை வாங்கி சாப்பிட்லாம். ஒரு மருந்து மாத்திரை சாப்பிட்லாம். இப்போ என் ஏஜுக்கெல்லாம் மாத்திரை தேவைப்படும். எக்ஸ்ட்ரா மாத்திரை வேணும்னா மாத்திரை வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி.
பெண்களுக்கு தரும் இந்த உரிமைத் தொகையை பற்றி உங்கள் கருத்து என்னங்க சார்?
இது ஒரு ரொம்ப நல்ல செயல் தான். அரசாங்கத்தோட, மாநில அரசாங்கத்தோட செயலை பொறுத்த வரைக்கும் இது நல்ல பாலிசி, நல்ல செயல். ஏன்னு கேட்டிங்கன்னா, பெண்களுக்கு வந்து ஒரு உரிமை தொகை கொடுக்கறதுல வந்து it creates agency for them. That is, எந்த குடும்பத்தில் வந்து பெண்களுக்கு வந்து வாய்ப்பு ஜாஸ்தி, எக்கனாமிக் பொருளாதார ரீதியில் அவங்களுக்கு வாய்ப்பு குறைச்சலாக இருக்கோ, இந்த உரிமைத்தொகை கொடுக்கறதுனால அவங்களுக்கு வந்து நாளைக்கு அந்த அளவுக்காக அவங்களுக்கு செலவழித்து வெதர் they want to ஒரு புஸ்தகம் வாங்கி படிக்கணும்னா சரி, இல்லாட்டா வேலை வாய்ப்பு இல்லாததுனால அவங்களுக்கு எதுவுமே அவங்க கையில் செலவுக்கு பண்ணுறதுக்கு காசு இல்லாமல் இருக்கிறதுக்கு, நிறையா வீட்டில் வந்து நிறையா குடும்பங்களில் வந்து பெண்மணிகளோட கல்யாணம் ஆன பெண்மணிகளோட புருஷன்கள் வந்து அவங்க They don't give தர் மாசாந்திர சம்பளத்தை வந்து அவங்க ஒய்ஃப்ஸ்கிட்ட கொடுக்கறதில்ல. ஸோ அவங்களுக்கு வந்து அவங்க தான் எல்லாமே செலவு பார்த்துக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு பொருள் வாங்கணுன்னா கூட, ஒரு பொருள் விரும்பி நான் ஏதோ செலவழிக்கணுன்னா கூட ஹஸ்பண்டு டிபெண்ட்டாக இருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட்ஸ் வந்து அதுவும் சில பேர், எல்லா குடும்பத்துலையும் சொல்லலை, மது இதிலெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி செலவழிச்சுக்கிட்டு குடிச்சிட்டு அந்த மாதிரி செலவழிக்கிறாங்கன்னா அந்த அமௌண்ட் அவங்களுக்கு பெண்மணிகளுக்கு வரதில்லை. ஸோ இந்த உரிமை தொகை கொடுக்கறதுனால it creates agency for all women across the state, especially from a பின்தங்கிய குடும்பங்களில் பொறுத்த வரைக்கும். இந்த பொருளாதார ரீதியில் எந்த குடும்பங்கள் பின்தங்கி இருக்கோ அவங்களுக்கு வந்து இந்த உரிமை தொகை வர்றதுனால அது ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருக்குது. அமௌண்ட் சிறு அமௌண்ட்டாக இருந்தால் கூட இந்த it creates the sense that அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குங்கிற அந்த சென்ஸ் க்ரியேட் பண்ணுறது. ஸோ அந்தளவுக்கு ரொம்ப நல்லது.
இந்த மகளிர் உரிமை தொகை வந்து என் மம்மி வந்து த்ரீ இயர்ஸாக வாங்கிட்டு இருக்காங்க. So she's a single parent. So she earns around like monthly fifteen thousand அவ்வளோதான். But she helped me study in Bangalore. I finished my post graduation and everything. So every bit of money has been very very useful to us. And the thousand which she doesn't know how to drive two wheelers or anything, and she travels to work for around twenty kilometers every day. And uh, also the free bus scheme has also been very useful. But this scheme particularly helps her to pay, you know, the monthly rent, because she has to send me money every month when I was studying in another state. So அவங்களுக்குன்னு இருந்த எக்ஸ்பென்சஸை அவங்க சேலரி போக இந்த ஒரு monthly thousand has been very very helpful. For example, cylinder வாங்குறதா இருக்கட்டும், க்ராசரிஸாக இருக்கட்டும், எதுவுமே இது வந்து அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. Thank you.
பூவோ வாடி போகும், பொன்னோ விலை போகும், உரிமையோ நம்மை வாழ வைக்கும். மகளிர் உரிமை தொகை தமிழகத்தின் சமூக நீதியின் ஒரு மைல்கல். மீண்டும் ஒரு கலாய்வில் சந்திப்போம். நன்றி.